Hello everyone, இங்கிலீஷில் sentences கிரியேட் பண்ணுறது ரொம்ப easy. It's not a big task at all. இந்த வீடியோ முடியும் போது நீங்களே sentences கிரியேட் பண்ணுவீங்க, நான் சேலஞ்ச் பண்ணுறேன். sentences கிரியேட் பண்ண ரொம்ப சிம்பிளான வழியை தான் நான் இங்கே சொல்லி கொடுத்துருக்கேன். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது present சுச்சுவேஷனுக்கு எப்படி sentences உருவாக்குறது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது நிகழ்கால சூழ்நிலைக்கு எப்படி வாக்கியங்கள் உருவாக்குவது அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் இந்த present சுச்சுவேஷனுக்கு sentences கிரியேட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு மூணு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஒன்று சப்ஜெக்ட், இன்னொன்று V1 verb, இன்னொன்று ஆப்ஜெக்ட். சப்ஜெக்ட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளிஃபைட் ஃபார்மேட்டில் இந்த ஸ்க்ரீனோட கார்னரில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். சப்ஜெக்ட் அப்படிங்கிறது I, you, we, they, he, she, it, அதுக்கப்புறம் அதோட பெயர்களும் ஆட் ஆகும். ஐ அப்படிங்கிறது நான், யூ அப்படிங்கிறது நீ அல்லது நீங்கள், வி அப்படிங்கிறது நாம் அல்லது நாங்கள், தே அப்படிங்கிறது அவர்கள், ஹீ அப்படிங்கிறது அவன், ஷீ அப்படிங்கிறது அவள், இட் அப்படிங்கிறது அது. அப்புறம் எல்லா பெயர்களுமே இந்த சப்ஜெக்ட்ல ஆட் ஆகும். சப்ஜெக்ட் அப்படிங்கிறது I, you, we, they, he, she, it and names அப்படிங்கிறத கான்ஸ்டண்ட்டாக உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளால sentences கிரியேட் பண்ண முடியும். அடுத்து V1 verb அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். V1 verb அப்படின்னா என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி verb அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். verb அப்படிங்கிறது வினைச்சொற்கள். நாம தமிழில் படிச்சிருப்போம். வினைச்சொல் அப்படின்னா செய்யும் செயலை குறிப்பதே வினை. ஆடுதல், பாடுதல், ஓடுதல், விளையாடுதல், இதெல்லாம் இதில் வந்துடும். வினைச்சொற்கள் அப்படின்னு சொல்லுவோம், வினைச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ V1 verb அப்படிங்கிறது present form of verb, நிகழ்கால வினைச்சொல். இந்த நிகழ்கால வினைச்சொல், அதாவது V1 verb அப்படிங்கிறது எந்த ED ஃபார்மேட்லேயும் வராது, எந்த ING ஃபார்மேட்லேயும் வராது. சே ஃபார் எக்ஸாம்பிள், டான்ஸ் அப்படிங்கிறது நிகழ்கால வினைச்சொல், V1 verb. இது டான்சிங் அப்படின்னு வராது, டான்ஸ்ட் அப்படின்னு வராது. டான்ஸ் அப்படிங்கிறது தான் V1 verb. அதே மாதிரி ப்ளே அப்படிங்கிறது நிகழ்கால வினைச்சொல். இது எந்த ING ஃபார்மேட்லையும் வராது, எந்த ED ஃபார்மேட்லையும் வராது. பிளேட் அப்படின்னு வராது, பிளேயிங் அப்படின்னு வராது. அதே மாதிரி ரன் அப்படிங்கிறது நிகழ்கால வினைச்சொல். இது எந்த ING ஃபார்மேட்லையும் வராது, எந்த பாஸ்ட் ஃபார்ம்லையும் வராது. So dance, eat, run, play, walk, write, jump, sing, cry, listen, talk, இப்படி நம்ம எக்கச்சக்கமான நிகழ்கால வினைச்சொல், அதாவது V1 verb நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். V1 வேர்புக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் வந்து இந்த ஸ்க்ரீனோட கார்னரில் கொடுத்துருக்கேன். பேச பேச அல்லது சென்டென்ஸ் கிரியேட் பண்ண கிரியேட் பண்ண உங்களுக்கு V1 verb அப்படின்னா என்னங்கிறது ஃபெமிலியர் ஆயிரும். இப்போ நம்ம டைரெக்டாக sentences கிரியேட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்கேன் தமிழில். என்னென்னா நான் விளையாடுறேன். இதை சப்ஜெக்ட் அண்ட் வேர்ப் வச்சு மட்டும் கிரியேட் பண்ணால் போதும். நான் விளையாடுறேன். நான் அப்படிங்கிறது என்ன? ஐ. விளையாடுறேன் அப்படிங்கிறது என்ன? ப்ளே. ஐ ப்ளே. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அடுத்து பாருங்க, நீ ஆடுகிறாய். அப்போ நீ அப்படிங்கிறது என்ன? யூ. ஆடுறது அப்படிங்கிறத நம்ம இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்? டான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். You dance. நாங்கள் பாடுகிறோம். நாங்கள் அப்படிங்கிறது இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் பாருங்கள். அந்த ஸ்க்ரீனோட ஓரத்தில் வி அப்படிங்கிறது நாங்கள்னு நான் கொடுத்துருக்கேன். We
We sing, பாடுகிறோம். நாங்கள் பாடுகிறோம். We sing.
அவர்கள் நடக்கிறார்கள். அவர்கள் அப்படிங்கிறத நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? தே. நடக்கிறார்கள் அப்படிங்கிறத வாக் அப்படின்னு சொல்லலாமா? They walk. அவன் குடிக்கிறான். அவன் அப்படிங்கிறத நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லுவோம்? ஹீ அப்படின்னு சொல்லுவோம். குடிக்கிறான் அப்படிங்கிறத ட்ரிங்க்ஸ் அப்படின்னு சொல்லணும். இந்த இடத்துல நீங்கள் ஒன்று கவனிக்கணும். என்ன கவனிக்கணும்னா, நம்ம நிகழ்காலத்தில், அதாவது ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் sentences கிரியேட் பண்ணும் பொழுது ஹீ அப்படிங்கிற சப்ஜெக்ட் வந்ததுன்னா அது கூட நம்ம வினைச்சொல் ஆட் பண்ணுவோம் இல்லையா? அந்த வினைச்சொல் கூட எஸ் ஆட் பண்ணணும். அதனால தான் ஹீ அப்படிங்கிற சப்ஜெக்ட் வந்திருக்கு, நான் வினைச்சொல்லோட எஸ் ஆட் பண்ணியிருக்கேன். He drinks. அவள் சாப்பிடுகிறாள். அதே மாதிரி ஷீ வந்தாலும் நம்ம வினைச்சொல்லோட எஸ் ஆட் பண்ணணும். இட்டு வந்தாலும் நம்ம வினைச்சொல்லோட எஸ் ஆட் பண்ணணும். எந்த பெயர்கள் வந்தாலும் வினைச்சொல்லோட எஸ் ஆட் பண்ணணும். இப்போ நான் சில எக்ஸாம்பிள் சொல்ல சொல்ல உங்களுக்கு புரிஞ்சிடும். அவள் சாப்பிடுகிறாள். இது எப்படி வந்து நான் இங்கிலீஷில் சென்டென்ஸாக கிரியேட் பண்ணுறது? அவள் அப்படிங்கிறது ஷீ, சாப்பிடுகிறாள் ஈட்ஸ். She வந்ததுனால வேர்போட எஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அது குதிக்கிறது. அது அப்படிங்கிறது இட், குதிக்கிறது அப்படிங்கிறது ஜம்ப்ஸ். It வந்திருக்கிறதுனால வேர்போட எஸ் ஆட் பண்ணியிருக்கேன். It jumps. இதே ராம் அப்படிங்கிற பேர் வந்து ராம் குதிக்கிறான் அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. நான் எப்படி வந்து சென்டென்ஸ் கிரியேட் பண்ணுறது? ராம் ஜம்ப்ஸ், பேர் வந்திருக்கிறதுனால நான் வேர்போட எஸ் ஆட் பண்ணியிருக்கேன். எந்தெந்த சுச்சுவேஷன்ஸில் he, she, it, name அப்படிங்கிற சப்ஜெக்ட் வந்ததுன்னா வேர்ப் பக்கத்தில் எஸ் யூஸ் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். அதுக்கு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போது நம்ம கொஞ்சம் பெரிய sentences கிரியேட் பண்ணலாம். ஆப்ஜெக்ட் வச்சு கிரியேட் பண்ணலாம். சப்ஜெக்ட், வேர்ப், ஆப்ஜெக்ட் இந்த மூணையும் வச்சு கொஞ்சம் பெரிய sentences கிரியேட் பண்ணலாம். இப்போது சீதா ஈட்ஸ் ஆரஞ்ச் அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சென்டென்ஸில் சீதா என்ன சாப்பிடுகிறாள்? சீதா ஆரஞ்சு சாப்பிடுகிறாள். அப்போ என்ன அப்படிங்கிற கொஸ்டினுக்கு ஆன்சராக ஆரஞ்சு அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸில் என்ன அப்படிங்கிற கேள்விக்கு ஆன்சராக வர்றது தான் ஆப்ஜெக்ட். இப்போ இந்த சென்டென்ஸில் எது எது சப்ஜெக்ட், எது வேர்ப், எது ஆப்ஜெக்ட்னு பார்க்கலாம். சீதா ஈட்ஸ் ஆரஞ்சு அப்படிங்கிற சென்டென்ஸில் சீதா அப்படிங்கிறது சப்ஜெக்ட், ஈட்ஸ் அப்படிங்கிறது வேர்ப், ஆரஞ்சு அப்படிங்கிறது ஆப்ஜெக்ட். இப்போ இந்த மாதிரி நிறைய sentences நம்ம கிரியேட் பண்ண போகிறோம். வீடியோவோட எண்டில் நீங்களே நிறைய sentences கிரியேட் பண்ணுவீங்க. பார்ட் 2க்கு போய்க்கலாமா? சப்ஜெக்ட், வேர்ப், ஆப்ஜெக்ட் வச்சு. ஸோ அந்த பாக்ஸ் தான் நான் கொடுத்துருக்கேன். சப்ஜெக்ட், வேர்ப், ஆப்ஜெக்ட். நான் கிரிக்கெட் விளையாடுறேன். அப்போ சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு ஆர்டர் பாருங்க. சப்ஜெக்ட், அடுத்து வேர்பு, அடுத்து ஆப்ஜெக்ட். நான் கிரிக்கெட் விளையாடுறேன். நான் ஐ, விளையாடுற பிளே வேர்ப். என்ன விளையாடுற? Cricket. I play cricket. முழுமையான சென்டென்ஸ் வந்துருச்சா? சூப்பர். அடுத்து பாருங்க, நீ வாழைப்பழம் சாப்பிடுகிறாய். நீ அப்படிங்கிறது யூ, சாப்பிடுகிறாய் அப்படிங்கிறது ஈட். என்ன சாப்பிட்ற? வாழைப்பழம் சாப்பிட்ற, பனானா. You eat banana வந்துருச்சா? அடுத்து பாருங்க, நாங்கள் பாட்டு பாடுகிறோம். நாங்கள் அப்படிங்கிறத இங்கிலீஷில் வி அப்படின்னு சொல்கிறோம். பாடுகிறோம் அப்படிங்கிறத சிங். என்ன பாடுறோம்? பாட்டு பாடுறோம், சாங். We sing song. அவர்கள் கவிதை எழுதுகிறார்கள். அவர்கள் அப்படிங்கிறத இங்கிலீஷில் நம்ம தே அப்படின்னு சொல்லுவோம். எழுதுகிறார்கள், இதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? ரைட் அப்படின்னு சொல்லுவோம். என்ன எழுதுகிறார்கள்? கவிதை எழுதுகிறார்கள், போயம். They write poem. அடுத்து பாருங்க, அவன் காஃபி குடிக்கிறான். அவன் ஹீ, குடிக்கிறான் ட்ரிங்க்ஸ். நான் சொன்னேன்னா ஹீ அப்படிங்கிற சப்ஜெக்ட் வந்ததுன்னா நிகழ்கால சூழ்நிலைக்கு நம்ம சென்டென்ஸ் கிரியேட் பண்ணும் பொழுது வேர்போட எஸ் ஆட் பண்ணணும். அதனால he drinks. என்ன குடிக்கிறான்? காஃபி குடிக்கிறான். He drinks coffee. அவள் ஹோம்ஒர்க் எழுதுகிறாள். ஷி எழுதுகிறாள், ரைட்ஸ். என்ன எழுதுறா? ஹோம்ஒர்க். She writes homework. அப்போ ஹோம்ஒர்க் அப்படிங்கிறது ஆப்ஜெக்ட். அது ஃப்ளோர் மீது குதிக்கிறது. இதை எப்படி நம்ம இங்கிலீஷில் சொல்கிறது? மீது அப்படிங்கிறத நம்ம ஆன்னு சொல்லலாம். இது எதன் மேலேயாவது அப்படின்னு டினோட் பண்ணுறப்ப நம்ம ஆன், ஓஎன் ஆன் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு டினோட் பண்ணலாம். அது எப்படி இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறது? இட். என்ன பண்ணுது? குதிக்கிறது. It jumps. எதன் மீது? On the floor. It jumps on the floor. Friends, இவ்வளோதாங்க. sentences கிரியேட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. உங்களுக்கு பார்ட் 2 புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். புரிஞ்சிருந்தது அப்படின்னா காமெண்ட் பாக்ஸில் பார்ட் 2 புரிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு மெசேஜ் போடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, he, she, it and name சப்ஜெக்டாக வரும் பொழுது வேர்போட எஸ் ஆட் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அப்போ அது எந்தெந்த சுச்சுவேஷனில் நீங்கள் அந்த மாதிரி வேர்போட எஸ் ஆட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் இப்போ டீட்டெயில்டாக சொல்கிறேன், கவனிச்சுக்கோங்க. பெர்மனன்ட் சுச்சுவேஷன் பற்றி பேசும் பொழுது, அதாவது நிலையான தன்மையை பற்றி பேசும் பொழுது he, she, it அதுக்கப்புறம் பெயர்கள், இந்த சப்ஜெக்டோட நம்ம வேர்ப் ஆட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வேர்ப் கூட எஸ் ஆட் பண்ணணும். Say for example, he lives in Namakkal. இதோட மீனிங் என்ன? அவன் நாமக்கல்ல வசிக்கிறான் அப்படிங்கிறது தான் மீனிங். அவனோட சொந்த ஊர் நாமக்கல் தான். அப்போ அவன் நிலையாக வசிக்கிறது நாமக்கல்ல தான். ஸோ இந்த மாதிரி நிலையான சுச்சுவேஷன் பற்றி பேசும் பொழுது நீங்கள் சப்ஜெக்ட் கூட வேர்ப் வந்ததுன்னா அந்த வேர்போட எஸ் ஆட் பண்ண, அதாவது he, she, it பெயர்கள் அப்படிங்கிற சப்ஜெக்ட் கூட வேர்ப் வந்ததுன்னா ஐயோ வீதே கூட கிடையாது. இதை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி உங்கள் ரொட்டீன் பற்றி பேசும் பொழுது காலையில் இத்தனை மணிக்கு தான் எந்திரிப்பேன், இத்தனை மணிக்கு வாக்கிங் போவேன், இத்தனை மணிக்கு காஃபி சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழக்க வழக்கங்கள் வச்சுருப்பீங்க இல்லையா? அந்த ரொட்டீன் தன்மையை பற்றி நீங்கள் பேசும் பொழுது நீங்கள் he, she, it பெயர்கள் அப்படி வந்ததுன்னா அது கூட நீங்கள் வேர்ப் ஆட் பண்ணும் பொழுது வேர்போட எஸ் ஆட் பண்ணும். Say for example, he wakes up at 6 o'clock. அதே மாதிரி ஃபேக்ட்ஸ், உண்மை தன்மையை பற்றி பேசும் பொழுது உதாரணத்துக்கு the sun rises in the east, சூரியன் கிழக்கில் உதிக்கும். அப்போ சூரியன் அப்படிங்கிறது The sun. The sun அப்படிங்கிறது சப்ஜெக்ட். ஏன் வந்து பக்கத்தில் ரைசஸ் அப்படின்னு போட்டிருக்கோம், வேர்போட எஸ் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, த சன் அப்படிங்கிறது ஒரு பெயர் அல்லது இந்த சன் அப்படிங்கிறது அதை குறிக்கிறது. சூரியனை அது இதுன்னு தான் நம்ம பேசுவோம். ஸோ அதை குறிக்கிறது. சூரியன் கிழக்கில் உதிக்கும். The sun rises in the east. இந்த மாதிரி உண்மைத்தன்மையை பற்றி பேசும் பொழுது நம்ம வேர்போட எஸ் ஆட் பண்ணணும். அதே மாதிரி ஷெடியூல்ஸ் பற்றி பேசும் பொழுது காலையில் 9 மணிக்கு ப்ரேயரு, 11 மணிக்கு பிரேக்கு, 12 மணிக்கு லஞ்சுன்னு ஒரு ஷெடியூல் இருக்கும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம். எக்ஸாம்பிள் தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஷெடியூல்ஸ் பற்றி பேசும் பொழுது நீங்கள் வேர்போட எஸ் ஆட் பண்ணணும். Example, our class starts at 9 o'clock. எங்களோட கிளாஸ் 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறது அதோட மீனிங். ஸோ இந்த மாதிரி இடத்துல நீங்கள் வேர்போட எஸ் ஆட் பண்ணணும். அதே மாதிரி கால இடைவெளி பற்றி பேசும் பொழுது நீங்கள் வேர்போட எஸ் ஆட் பண்ணணும். அதுக்கு உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். கால இடைவெளி அப்படிங்கிறத நான் என்ன மீன் பண்ண வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். She always takes the bus. அவள் எப்பொழுதும் பஸ்ஸில் தான் செல்வாள். She never takes the bus. அவள் எப்பொழுதும் பஸ்ஸில் செல்ல மாட்டாள். She sometimes takes the bus. அதாவது அவள் சில நேரங்களில் பஸ்ஸில் செல்வாள். She rarely takes the bus. அவள் ரேராக தான் பஸ்ஸு யூஸ் பண்ணுவா, அதாவது எப்பயாவது பஸ் யூஸ் பண்ணுவா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி சம்டைம்ஸ், ரேர்லி, நெவர், ஆல்வேஸ் இப்படி கால இடைவெளி பற்றி நாம் பேசும் பொழுது நம்ம வேர்போட எஸ் ஆட் பண்ணணும். She always takes the bus. அவள் எப்பொழுதும் பஸ்ஸில் தான் செல்வாள். அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கேன்? ஷி அப்படிங்கிறது அவள், டேக்ஸ் செல்வாள், டேக்ஸ் வேர்போட எஸ் ஆட் பண்ணியிருக்கேன், டேக்ஸ் the bus. So இந்த மாதிரி சுச்சுவேஷனில் he, she, it and names அப்படிங்கிற சப்ஜெக்ட் வந்தது அப்படின்னா வேர்போட நீங்கள் எஸ் ஆட் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்ட் 3க்கு வந்திருக்கோம். இந்த பார்ட் 3யில் என்னோட வேலை அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இது உங்களுக்கான டாஸ்க். நீங்கள் தான் sentences கிரியேட் பண்ண போகிறீங்க. இந்த ஸ்க்ரீனில் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கேன். sentences create பண்ணுறதுக்கான மெத்தடை ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கேன். Subject, V1 verb, object. அதாவது நிகழ்கால sentences கிரியேட் பண்ணுறதுக்கு subject, V1 verb, object இது மூணு இருக்கணும். சப்ஜெக்ட் என்னென்ன அப்படிங்கிறத அந்த ஸ்க்ரீனோட கார்னரில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வேர்ப் என்னென்ன அப்படிங்கிறதையும் அந்த ஸ்க்ரீனோட கார்னரில் கொடுத்துருக்கேன். இங்கே தமிழில் நான் சில sentences கொடுத்துருக்கேன். இந்த சென்டென்ஸை நீங்கள் தான் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணணும். நீங்கள் தான் sentences கிரியேட் பண்ண போகிறீங்க. இப்போது இந்த sentences கிரியேட் பண்ணுறதுக்கான வேர்பை வந்து இந்த கார்னரில் நான் கொடுத்துருக்கேன் இல்லையா, நிறைய வேர்ப், அதிலிருந்து நீங்கள் பிக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் நீங்கள் இப்போ கிரியேட் பண்ணுங்கள். நான் தண்ணீர் குடிக்கிறேன். நான் அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷில் நம்ம என்ன சொல்லுவோம்? குடிக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு நம்ம இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்? தண்ணீர் அப்படிங்கிறதுக்கு நம்ம இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்? இது மூணையும் சேர்த்திங்கன்னா சென்டென்ஸ் கிரியேட் ஆயிரும். அதே மாதிரி நீ ஸ்நாக்ஸ் சாப்பிடுகிறாய். நீ அப்படிங்கிறத நம்ம இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்? சாப்பிடுகிறாய் அப்படிங்கிறத இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்? ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறது ஸ்நாக்ஸ் தான். இந்த மூணையும் இணைச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு முழு சென்டென்ஸ் கிரியேட் ஆயிரும். இந்த மாதிரி ஒவ்வொரு சென்டென்ஸையும் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணுங்கள். காமெண்ட் பாக்ஸில் உங்களோட மெசேஜை போடுங்க.
இங்கிலீஷில் நீங்கள் sentences கிரியேட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். இந்த மாதிரி நீங்கள் ஏகப்பட்ட sentences கிரியேட் பண்ணலாம். தமிழில் சில வாக்கியங்கள் எழுதி வச்சுக்கோங்க, அதை அப்படியே இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி பண்ணி பழகுங்க. Thank you my dear friends. Again we'll meet in the next video.